செய்த மகனே, கண்ணே மணியே மரகதமே முத்தே தேனே திரவியமே திகுட்டாத தெல்லமுதே, நான் பெற்ற செல்வமே, என்னை விட்டு பிரிய உனக்கு எப்படி மனம் வந்தது மகனே? மகனே, பத்து மாசம் சுமந்து பெற்ற வளர்த்த ஆளாக்கி அந்த பாவி பாம்புக்கு உன்னை நான் பறி கொடுத்துட்டேனடா, பறி கொடுத்துட்டேனடா. அட பாம்புக்கோ உன்னை இறை கொடுத்திட பாவி நான் வளர்த்தேன், இந்த பாவி நான் வளர்த்தேன்.
பாவி நான் வளர்த்தேன், இந்த பாவி நான் வளர்த்தேன்.
அட அப்பா மகனே ஐயோ லோகித கண்ணே கண்மணியே,
அம்மா மகனே ஐயோ லோகித கண்ணே கண்மணியே,
தேம்பி தேம்பி அழுது புலம்பி திகைத்து நின்றாயோ
திகைத்து நின்றாயோ,
மகனே, திகைத்து நின்றாயோ.
நீ திகைத்து நின்றாயோ.
அட அப்பா மகனே ஐயோ லோகித கண்ணே கண்மணியே,
அம்மா மகனே ஐயோ லோகித கண்ணே கண்மணியே,
படமெடுத்த பாழும் பாம்பு பதறி கடித்ததோ,
பதறி கடித்ததோ,
அட பதறி கடித்ததோ.
உன்னை பதறி கடித்ததோ.
அட அப்பா மகனே ஐயோ லோகித கண்ணே கண்மணியே,
அம்மா மகனே ஐயோ லோகித கண்ணே கண்மணியே,
குத்து விளக்கெறிந்தாலும் கண்கள் கூசுதென் பாயே, கண்கள் கூசுதென் பாயே.
கண்கள் கூசுதன் பாயே, கண்கள் கூசுதன் பாயே.
அட அப்பா மகனே ஐயோ லோகித கண்ணே கண்மணியே,
அப்பா மகனே ஐயோ லோகித கண்ணே கண்மணியே,
அட பாம்புக்கோ உன்னை இறை கொடுத்திட பாவி நான் வளர்த்தேன், இந்த பாவி நான் வளர்த்தேன்.
இந்த பாவி நான் வளர்த்தேன், பாவி நான் வளர்த்தேன்.
அட அப்பா மகனே ஐயோ லோகித கண்ணே கண்மணியே, எனக்கு மகன் பிறந்திருக்கிறான், இந்த மண்ணை ஆளுவதற்கு மகன் பிறந்திருக்கிறான், இந்த தேசத்தை ஆளுவதற்கு மகன் பிறந்திருக்கிறான், தேவனாக வாழ்வதற்கு மகன் பிறந்திருக்கிறான், எனக்கு கொல்லி வைக்க மகன் பிறந்திருக்கிறான், எனக்கு குடம் உடைப்பதற்கு மகன் பிறந்திருக்கிறான், எல்லோ நீரோ இறைப்பதற்கு எனக்கு ஆண்மகன் பிறந்திருக்கிறான் என்று நான் மனக்கோட்டை கட்டி வச்சிருட மகனே, அனைத்தையும் மண்கோட்டையாக்கி விட்டாயடா மகனே, மகனே, மகனே. அப்பா போனானோ என் மகனே பாலா, என் மகனே சீலா, என்னை விட்டு வனந்தனிலே.
என்னை விட்டு வனம் தனிலே,
போனானோ என் மகனே பாலா, என் மகனே சீலா, என்னை விட்டு வனந்தனிலே.
என்னை விட்டு வனம் தனிலே,
என்னை விட்டு வனந்தனிலே,
என்னை விட்டு வனம் தனிலே,
என்னைய விட்டு வனந்தனிலே.
என்னை விட்டு வனம் தனிலே.
என்னை விட்டு என்னை விட்டு முத்தே மரகதமே பாலா, மரகதமே சீலா, முப்பத்தி முக்கோடி திரவியமே.
முப்பது முக்கோடி திரவியமே
முப்பத்தி மரகதமே பாலா மரகதமே சீலா முப்பத்தி கோடி திரவியமே,
முப்பது முக்கோடி திரவியமே
முப்பது கோடி திரவியமே,
முப்பது கோடி திரவியமே
முப்பது கோடி திரவியமே.
முப்பது கோடி திரவியமே.
அப்பா அண்டலோகம் சேர்ந்தாயோடா பாலா சேர்ந்தாயோடா சீலா என்னை விட்டு வனந்தனிலே.
என்னை விட்டு வனம் தனிலே,
அண்டலோகம் சேர்ந்தாயோடா பாலா சேர்ந்தாயோடா சீலா என்னை விட்டு வனந்தனிலே,
என்னை விட்டு வனம் தனிலே,
என்னையோ விட்டு வனந்தனிலே.
என்னை விட்டு வனம் தனிலே, என்னை விட்டு வனம் தனிலே, என்னை விட்டு வனம் தனி, என்னை விட்டு வனம் தனிலே, என்னை விட்டு வனம் தனிலே.
இறைவா, ஆண்டாண்டு தோறும் அழுது புறையினாலும் ஆண்டார் வருவாரோ மாநிலத்தில் என்று சொல்லுவார். அழுது கொண்டே இருந்தால் அம்மா அழாதம்மா என்று ஆறுதல் சொல்லவா வரப்போகிறான் என் மகன் இல்லையே. குழந்தை இறந்து விட்டான் என்ற செய்தி கேட்டவுடனே மயங்கி விழுந்து விட்டு அசலாத்த குழந்தைகளை அழைத்து என் மகன் எந்த இடத்தில் இறந்து கிடக்கிறான் என்பதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஏது பிழை செய்தாலும் ஏழை ஏனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. ஏது பிழை செய்தாலும் பிழை ஏது செய்தாலும் ஏது பிழை செய்தாலும் ஏழை ஏனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, தாயே பிழைக்கின்றவாறு நீ பேசு.
நீதிரழைக்கின்ற திருப்போரூர் தனிமுதனே நாயே இழைக்கின்றவாறு நீ பேசு. முருகா முருகா முருகா. ஒள்ளிய தெள்ளிய ராயுனும் ஒழுவினை மெல்ல நுழையும்னு சொல்லியிருக்காமா. அந்த ஆண்டவனையே ஆட்டி படைச்ச விதி இன்னைக்கு உங்க வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்கிறது மாமி. மேல வனாந்திரத்துல பாருங்க, ஓங்கி வளர்ந்த ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தினிடையில குழந்தையோட பிரேதத்தை எடுத்து வச்சு
எடுத்து வச்சு
சுத்தி கள்ளிகத்தால எல்லாம் வெட்டி வச்சு
வெட்டி வச்சு
ஒரு பெரிய பாறாக்கல்ல தூக்கி குழந்தையோட இதயத்துல வச்சுட்டு வந்திருக்கான்.
ஏப்பா மாணிக்கம் மரகதம் கோமேதகம் வள்ளி என்று சொல்லக்கூடிய நகைகளால் அலங்கரித்து அழகு பார்த்த தாய் வந்து பாரங்களை தூக்கி வைத்திருக்கிறேன் தாயே என்று சொல்லுகிறீர்களே, உங்கள் மனம் என்ன கல்லா இரும்பா கண்பாறையா? அப்படி செய்யலாமா? என் பிள்ளைக்கு நெஞ்சு வலிக்குமே, என் பிள்ளைக்கு நெஞ்சு வலிக்குமே.
குழந்தை இறந்துட்டான்ற உணர்வே இல்லாம பேசுறேன் மாமி. ஏ மாமி, இறந்து போன குழந்தைக்கு அந்த கல்லோட பாரம் தெரிய போகுதா மாமி? கானகத்துல நாய் நரிகள் குழந்தையோட பிரேதத்தை கடிச்சு சின்ன படுத்தாம இருக்கிறதுக்காக எங்க மனச கல்லாக்கிட்டு குழந்தையோட இதயத்துல கல்ல வச்சுட்டு வந்திருக்கேன் மாமி.
ஐயா ஐயா தாங்கள் தான் ஐயா என்னை மன்னிக்க வேண்டும். பிள்ளை பாசத்தினாலே உங்களை நான் சரியாக புரிந்து கொள்ளவில்லை ஐயா. உயிரோடு ஒப்படைத்தாலே உயிரற்ற அந்த சடலத்தையாவது பார்க்கட்டுமே என்று ஒரு நல்ல எண்ணத்திலே எப்படி செய்திருக்கிறீர்கள். நான் தானப்பா தவறாக புரிந்து கொண்டேன். தாங்கள் தான் என்னை மன்னிக்க வேண்டும் ஐயா.
சொல்லாத சொல்லாத.
எனக்கு தருவாயில குழந்தை ஒரு வார்த்தை சொன்ன மாமி. தோழமார்களே, இந்த ஜென்மம் எடுத்து என் தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்கா செய்ய முடியல. காலகட்ட பகவானிடத்துல சொல்லிருக்கோம், அவ இட்ட கட்டளை என்னால நிறைவேற்ற முடியல. மீண்டும் ஜென்மம் எடுத்தா உங்க மனைவி வயிற்றிலே குழந்தைய பிறக்கணும்னு சொன்னா மாமி.
அப்பா, இந்த ஜென்மத்திலே என் வயிற்றில் மகனாக பிறந்த அவனுக்கு பசித்த நேரத்திலே பசிக்கு உணவு கொடுக்காத நிலையில் நான் இறந்து விட்டேன். என்னமா என் வயிற்றில் அவன் மகனாக பிறக்க வேண்டும். ஈரேழு ஜென்மமாக அனுபவிக்க வேண்டிய துன்பத்தை இந்த ஜென்மத்திலே அவன் அனுபவித்து விட்டான். வேண்டாம்ப்பா, அவனுக்கு பிறவி வேண்டாம். இறைவனோடு இறைவனாக இரண்டரை கலந்தருளட்டும். முடிந்தால் முடிந்தால் நான் அங்கு சென்று பார்த்துக் கொள்கிறேன் அப்பா.
மாமி, என்னடா ஆண்டவன் நமக்கு சோதனை மேல சோதனை கொடுக்கிறானேன்னு கலங்காதல் மாமி. ஆண்டவன் யாருக்கு சோதனைகள் ரொம்ப கொடுக்கிறானோ நம்மளை நோக்கி பக்கத்துல வந்துகிட்டு இருக்கான்னு அர்த்தம் மாமி.
அப்பா,
இவ்வளவு வேதனைகளையும் சோதனைகளையும் தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில சத்தியமா சொல்றேன் மாமி,
என்னப்பா?
நல்ல காலம் வரும் ஒரு கண்ணே, நல்ல காலம் வரும் ஒரு கண்ணே, நல்ல காலம் வரும் ஒரு கண்ணே, அந்த நாளை எண்ணி எண்ணி வாழ்ந்திடு பெண்ணே, அந்த நாளை எண்ணி எண்ணி வாழ்ந்திடு பெண்ணே, நல்ல காலம் வரும் ஒரு கண்ணே, நல்ல காலம் வரும் ஒரு கண்ணே. சிந்திய கண்ணீர் மாறும், உம்மை சேர்ந்திட்ட துன்பங்கள் ஓடும். சிந்திய கண்ணீர் மாறும், உம்மை சேர்ந்திட்ட துன்பங்கள் ஓடும். வந்திடும் வாழ்வினை தீரும், வந்திடும் வாழ்வினை தீரும், உன் வாழ்க்கையில் இன்பங்கள் சேரும். நல்ல வரும் பொறு கண்ணே, நல்ல காலம் வரும் பொறு கண்ணே. கூண்டினில் மூன்று பறவை, அது கொண்டது துன்பத்தின் உறவை. கூண்டினில் மூன்று பறவை, அது கொண்டது துன்பத்தின் உறவை. காலம் ஒரு நாள் மாறும், காலம் ஒரு நாள் மாறும், உன் கவலைகள் யாவும் தீரும். நல்ல காலம் வரும் பொறு கண்ணே, நல்ல காலம் வரும் பொறு கண்ணே. அந்த நாளை எண்ணி எண்ணி வாழ்ந்திடு பெண்ணே, அந்த நாளை எண்ணி எண்ணி வாழ்ந்திடு பெண்ணே. நல்ல காலம் வரும் பொறு கண்ணே, நல்ல காலம் வரும் பொறு கண்ணே, நல்ல காலம்.
திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்லுவார்கள். அந்த தெய்வமும் துணை இல்லை. கரம் பிடித்த மன்னவர் கடைசி வரையில் கூட வருவார் என்று நினைத்திருந்தேன். என் மன்னவரும் என் அருகில் இல்லையே. என்னை அடிமை கொண்ட மேதோடு சென்று உத்தரவு பெற்று என் மகனை சென்று தேடி எடுத்து தகனம் செய்ய. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே. என் பாலன பாவாரி வாழ பாலை என்ன செய்வேன்? ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஹலோ. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாயே, வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் முன்னேயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது. நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம். நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம். வாடும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம். நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும், மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும், தாய் வீடு போலில்லை அங்கு தாளாட்ட ஆளில்லை. தாய் வீடு போலில்லை என்னை தாளாட்ட ஆளில்லை. கோயில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் முன்னேயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.